Hi, good morning. இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். மிஷின் ஓடிட்டுருக்கு. காலைல மீன் வந்தது, மீன் வாங்கியிருந்தேன். அப்புறமா எறா வாங்கியிருந்தேன். பார்க்கலாமா? ஹாய், நம்ம சேனல் புதுசாக வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வாங்கியிருக்கேன், எறா வாங்கியிருக்கேன். ஸோ மீன் குழம்பு வச்சுட்டு எறா தொக்கு பண்ண போகிறது கிடையாது. எறா குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ம் பாருங்கள், மீன் வந்து அவங்க வந்து தலையை மட்டும் ஆஞ்சு கொடுத்துட்டாங்க. இது சின்ன பாறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது சின்ன பாறை. ஆக்சுவலி எத்தனை மீன் இருக்குது? Five six nine nine. இது வந்து ஐம்பது ரூபா தான். இந்த மீன் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். எறா பார்த்தீங்கன்னா இதோ எறா வாங்கியிருக்கேன். இது நூறுரூபாய்க்கு வாங்கினேன் எறா. எறா நூறுரூபாய்க்கு. நானே வச்சு நானே எடுக்கிறதால சரியாக அவங்களுக்கு வருமானு தெரில, அவ்வளோதான். இது வந்து எறா வந்து நூறுரூபாய்க்கு வாங்கினது. ஓகேவா? இது மீன், இது எறா. இது குழம்பு வச்சுட்டு இப்போது மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இன்னும் அரிசி ஊற வைக்கணும், அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தில் அரிசி ஊற வச்சிடலாமா? அவ்வளோதான், ஊற வச்சாச்சு. மிஷின் ஓடிட்டுருக்கு, வாஷிங் மிஷினு. கீழே எல்லாமே அழகாக இருக்குல்ல, மரங்கள், செடி. இதுக்கு பிறகு சாப்பாடெலாம் செய்யணும். காஃபி போட்டு குடிக்க போகிறேன். பால் கொஞ்சம் இருக்குது. காஃபி போட்டு குடிச்சிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம். அப்படி அப்படியே இருக்குது வீடு தான். இங்கே பாருங்கள், துணியெல்லாம் வந்து மடிக்கணும். துணி மடிக்காமல் அப்படியே கிடக்கு. துணியெல்லாம் மடிச்சுட்டு துணி மடிக்க வேண்டிய வேலை இருக்குது. துணி மடிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு பொட்டு அப்படியே வச்சுட்டு போ அப்படியே தலையெல்லாம் வாரவே இல்லை. அதுக்குள்ளே கிச்சனுக்கு போயிட்டு அரிசி ஊற வச்சுட்டு வந்தாச்சு. மீன் ஆஞ்சி தான் இருக்குது. இல்லை வாஷ் பண்ண வேண்டியது வேலை மட்டும், வால் கட் பண்ணணும், சைடில் இறால்லாம் கட் பண்ணணும். அப்புறம் வந்து இறால் வந்து ஆயணும். இவ்வளோதான் செஞ்சுட்டு கடகடன்னு செய்ய வேண்டியதான். இந்த துணியெல்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருக்குது. துணி மடித்து வச்சுட்டு இறங்கலாமா, இல்லை காஃபி குடிச்சிட்டு இறங்கலாமா? இன்னும் சமையலுக்கு தெரியல. தம்பி உள்ளே தூங்கிட்டு இருக்காப்புல ரூமில். இருக்கு.
உள்ள ரூமில் தூங்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே கடன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, அப்புறமா வந்து திரும்ப காஃபி குடிக்கும்போது நான் எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா சமையல் போது எடுக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுக்கிறேன். நான் என்னால் ஒருத்தியாக வந்து எல்லாத்தையும் எடுக்க முடியாது. வீடியோஸ் எல்லாமே நானே பண்ணிவிட்டு நானே எடுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் கட் பண்ணி கட் பண்ணி தான் நானே எடுக்கணும். சரி ஓகே, நான் காஃபி குடிச்சிட்டு வந்து நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஹாய், வாங்க சாப்பாடு செய்யலாம். இன்னைக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். தெரியுதுங்களா? எண்ணெய் ஊற்றியாச்சு கடாயில். கடாய் காஞ்சோடனே கடுகு போட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டு குழம்பு ஸ்டார்ட் பண்ணலாம் வைக்கிறதுக்கு. எறா குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு எறா குழம்பு வைக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. அவ்வளோதான், காய் போட்டாச்சு, வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. வதக்க வேண்டாம். இந்த பக்கம் அடுப்பு வச்சு சாப்பாடை போடுவோம். கொலை போட்டாச்சு. ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம். இந்த பக்கம் வதக்கிட்டுருக்கோம். வெங்காயம் வதக்க கல் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். கல் போட்டு வதங்கட்டும். கட கட கடன்னு நம்ம எறா குழம்பு கற்றுக்கலாம். காயெல்லாம் வந்து எல்லாம் கழுவி போட்டாச்சு. புளி ஊற வச்சாச்சு. புளி ஊறிட்டுருக்கு. இது எறா, இது ஆனியன். இது வந்து கடகடன்னு இது வதங்கினோடனே இதை போட்டு செஞ்சிடலாம். அரிசி போட்டாச்சு. மீன் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சாச்சு. காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறிட்டுருக்கு. ஸோ ஃப்ரிட்ஜு உள்ள வச்சாச்சு அதை. இப்போ வந்து வதங்கிட்டு சாப்பிட சாப்பிடும் போது இதோட கண்டினியூ பண்ணிக்கலாம் வீடியோ இது. சரிங்களா? அவனை தூங்குந்து போதும்னு தம்பி எழுந்திரிச்சிட்டாப்புல. தம்பி எழுந்திரிச்சோடனே அவ்வளோதான், வேலை ஆஃப் டே ஆகிட்டு ஆஃப் ஆகிடுச்சு வேலை எல்லாமே. இப்போ குழம்பு வந்து தாளிச்சு விட்டாச்சு. சாப்பாடு வெந்துட்டுருக்கு. மூடிட்டு கொதிச்சதுக்கப்புறம் இறக்க வேண்டியதான். பாய் சொல்லே. சாப்பிடும் போது வரும் சொல்ல, என்ன சாப்பிடும் போது வரும்னு சொல்லுப்பா, வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லு. ஓகே பாய், கண்டினியூ பாருங்கள். லஞ்ச் சாப்பிட்றத பார்க்கலாம். பாய். வாங்க சமைச்சாச்சு. சாதம்
தம்பி உச்சிதாம்மா. ஏன் உள்ள போறோம்?
சாப்பிட வேணுமா? சாப்பிட கொடுமா?
சாதம் வந்து போட்டாச்சு. மீன் இப்போது கனங்கத்து மீன் அழகாக ரெண்டு மீன் வச்சாச்சு. இரு சார்விமா, வெயிட் அண்ட் சி. நவரு அப்பே நவரு. குழம்பு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, என்ன குழம்பு? எறா குழம்பு. எறா குழம்பு வச்சோம். எறா குழம்பு இருக்குது. உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போட்டு எறா குழம்பு வச்சோம். அவ்வளோதான், சூப்பரான லஞ்ச் ரெடி. கூட தண்ணி. அவ்வளோதான், முடிஞ்சுது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது
சூப்பரா இருக்கு.
எறா குழம்பு.
வந்து போடுமா?
இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் லஞ்சுன்னு சொல்லுங்கள்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.